Oh my God, it's wrap அப்படின்னா ஒரு விஷயம் முடியறது. அதாவது பொதுவாக ஷூட்டிங் வந்து முடிஞ்சிருச்சுன்னா it's wrap அப்படின்னு கொடுப்பாங்க. இல்லை யாருக்காச்சும் ஒரு போர்ஷன் பற்றி சொல்கிறது கொடுப்பாரு. பிரவீன் பென்னட் சார் ஒரு கேக் கட் பண்ணி இப்படி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. எல்லாரும் பதட்டமாயிட்டீங்க. ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்காரு Zero Point Lakshmi. எனக்கு தெரிஞ்சு அவர் see you again அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு யமுனாவுக்கா இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓல்டு யமுனா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு பிரியா விடை. ஒன்றுமே செலிப்ரேட் பண்ணாமல் இவ்வளோ நாள் அவங்க ஜேர்னிக்கு ஒன்றுமே செலிப்ரேட் பண்ணாமல் இருந்தால் எப்படி? அதனால் அவங்களுக்கு ஒரு பிரியா விடை எல்லாருமே சேர்ந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட சின்ன கெஸ்ஸு. கண்டிப்பாக வந்து இப்படி ஒரு விஷயம் இருக்கும். இல்லைன்னா வைஷாலி வெண்ணிலா கேரக்டர். ஆனால் வெண்ணிலா கேரக்டர் இப்போதைக்கு முடியாது, எனக்கு சின்ன கெஸ் தான். ஏன்னா அவங்களுக்கு இன்னும் சீன்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. பட் ஆனால் அவங்க எழுந்து வர மாதிரிலாம் ட்ராக் வந்துச்சுன்னா அவங்க கண்டிப்பாக குவிட் ஆகி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கனால வயிறு தெரியும். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு யாரோ ஒருத்தருக்கான ஒரு விஷயமா தான் இருக்கும். கண்டிப்பாக பிரவீன் பென்னட் சார் வந்து இந்த சீரியல் இவ்வளோ ஹிட்டாக போயிட்டு இருக்கும்போது அவர் இந்த சீரியல்லேருந்து விலக மாட்டார். ஏன்னா அவருக்கு இந்த சீரியல் எவ்வளோ முக்கியங்கிறது நமக்கே தெரியும். அதே சமயம் இன்னொரு முக்கியமான விஷயம், சீரியல் எண்ட் பற்றி கனவுல கூட இப்போதைக்கு நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா நான் இன்னொரு வீடியோ கொடுக்கலான்ட்டு இருந்தேன், கொடுக்க முடியல. ரெண்டு டிஆர்பிலையுமே 1.40 1.70ன்ட்டு ரிப்பீட்டில் அதிரடி கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோலாம் ரிப்பீட்டில் ரெண்டு ரிப்பீட்டு இவ்வளோ வர்றதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். 10:30 ஒரு நல்ல பைசா வசூல். விளம்பரம்லாம் பார்த்துருக்கீங்களா? அதில் ஆடு அந்தளவுக்கு போயிட்டுருக்கு. ஸோ அதனால் அந்த சீரியல் எண்டு அப்படிங்கிற ஒரு விஷயமும் கிடையவே கிடையாது. ஸோ இந்த இது என்னோட கெஸ் வந்து யமுனாவுக்கு தான். ஓல்டு யமுனா ஆதிரை பண்ணாங்களா அவங்களுக்காக தான் இருக்கும். இல்லைன்னா வெண்ணிலாவுக்காக இருக்கலாம். ஸோ மோஸ்ட்லி ஆதிரைக்கு தான். ஸோ அதனுடைய தெளிவான விளக்கம் அவரோட யூடியூப் சேனல் ஒரு வீடியோ கொடுப்பாரு, ஓகேவா? ஆனால் இப்போல்லாம் சீரியல் முடிகிறதுக்கு சான்ஸ் கனவுல கூட இல்லை. ஸோ அது ஒரு முக்கியமான விஷயம். அப்புறம் மெயின் லீடெல்லாம் யாரும் போக மாட்டாங்க. ஓகே, it's wrap அப்படின்ட்டு அவர் ரொம்ப ஓவராக நம்மளை பதட்டப்பட வைக்கிறாரு. நானும் இந்த அப்டேட்டை பார்த்தோன்னே கோவிலுக்கு போகிறதா போயிடுச்சு. வந்தோடனே உங்களுக்காக. சரி, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோ.